அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனியினுடைய பிடியில இருந்து நாம் தப்பிக்கிறதுக்கு சனிக்கிழமை நாட்களில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற ரொம்பவே அற்புதமான பலன்களை தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவருக்கு அவரவர் கர்ம வினைப்படி பூர்வ புண்ணிய பலனுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனிக்கு நிகர் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் வகிக்கக்கூடிய, பதவி வகிக்கக்கூடிய இடத்துல அமர வைப்பார். அப்படிப்பட்ட சனி பகவானால் நமக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க நாம் சில விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னும், இந்த நாட்களில் இப்படி விரதம் கடைபிடிக்கலாம், இது போன்ற வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சனி தோஷத்தால் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நம்மளுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டத்தை தீர்த்து கொள்வதற்கு நம்ம கடவுள்கிட்ட போய் வழிபாடு செய்வோம். அதே போல் அடுத்தபடியாக ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நம்ம ஜாதகத்துக்கு இந்த நேரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அதற்கு தகுந்தாற் போல் பலன்கள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நாம் இந்த நேரத்தில் என்ன செய்தால் நமக்கு பலன்கள் கிடைக்கும், எந்த விஷயங்களை நாம் இந்த நேரத்தில் முன்னின்று நடத்தக்கூடாது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவலை நல்ல பலன்களாக நமக்கு வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திலிருந்து கிடைக்குது. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாகவே சொல்லியிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையவே மாற்றியது இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றத்தை பெறுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமைகளில் பூரண உபவாசம் இருந்து காக்கைக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமைகளில் ஒருவேளை உணவு விரதம் இருந்து சனி பகவானுடைய சோஸ்திரங்களை சொல்லி வழிபடுவது மிக மிக நல்லதுங்க.
பொதுவாகவே சனியினுடைய சங்கடத்தில் இருந்து காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொன்னால் பெருமாள் தான். பெருமாள் சனி பகவானால் வரக்கூடிய சங்கடத்தை கூட காத்து நிற்பார் அப்படிங்கிறதால தான் பெருமாளுடைய வழிபாட்டை சனிக்கிழமை நாளில் மேற்கொள்வது மிகவும் நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெருமாளுக்கு கிரகமான புதன் கன்னிராசியில் புகுவதும் உச்சம் பெறுவதும் புரட்டாசியில் நிகழ்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரம் புரட்டாசி மாதத்தில் தான் சூரியனும் கன்னிராசியில் புகுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. புதனுக்கு சனி பகவான் நட்பு கிரகம். இதனால் சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை ஆராதனை செய்தோம் அப்படின்னா சனியினுடைய சங்கடத்தில் இருந்து காக்கக்கூடிய கடவுளான பெருமாள் நம்மை காத்தருள்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே தான் புரட்டாசி சனிக்கிழமைகள் அன்னைக்கு விரதம் மேற்கொள்கிறாங்க. இந்த நாளில் விரதம் இருந்தால் ஆண்டு முழுவதும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது.
அப்படி வருடத்தில் ஒரு மாதமான புரட்டாசி மாதத்தில் நாம் விரதம் இருந்து கடைபிடிக்கிறோம். ஆனால் புரட்டாசியை தவற விட்டுட்டோம், அன்னைக்கு நம்மளால் கடைபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது வார வாரம் சனிக்கிழமையில் அவருடைய வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். ஒரு தீபமாவது ஏற்றி வைத்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், நம்ம வாழ்க்கையில் மிகவும் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சனிக்கிழமையில் நம்ம காகங்களுக்கு உணவு வைத்து பெருமாளை வழிபடுவது, அனுமனை வழிபடுவது இதெல்லாம் மிகவும் நன்மை அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக அசைவம் சாப்பிட்றத நம்ம தவிர்க்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சனிக்கிழமை விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலேயே எழுந்து நெற்றியில திருநாமம் தரித்து ஓம் நமோ நாராயணாய என்ற திருமந்திரத்தை ஓதி நாராயண நம்ம வழிபடலாம். அன்னைக்கு ஒரு பொழுது மட்டுமே உணவு எடுத்துக்கிறது இன்னமும் சிறப்பு. அதுவும் சாத்வீகமான எளிய உணவாக இருக்கணும் என்று சொல்கிறாங்க. மாலையிலும் நீராடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர்றது இன்னமும் நல்லது. அதாவது நம்ம வீட்டில் இருந்தே கூட தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் விரதங்கள் இருக்கிறோம் அப்படின்னா அந்த கடவுள் குடிக்கொண்டிருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வர்றது இன்னமும் நல்லது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே நீராடி புருஷோத்தமனை வணங்கிய பிறகு சாதாரணமான உணவுகளை உண்ணலாம். அன்னைக்கு அசைவத்தை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே முக்கியமாக சொல்கிறாங்க. சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பதன் மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்கும்போது சனி கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் இருந்து தங்களை காத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஒருத்தங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா பொதுவான கருத்தாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கிரகங்களில் சரியான நீதி வழங்கக்கூடியவர் சனி பகவான் தான். அதாவது கஷ்டத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். ஆனாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் அவரே நமக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பாரு. சனி போல கொடுப்பாரும் இல்லை, சனி போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சனி பகவானுடைய வழிபாடு நமக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குது. அதனால் சனி பகவானுடைய வழிபாடுகளை நம்ம மேற்கொள்வது முக்கியம். மகரம் கும்பம் ராசிகளுக்கு அதிபதியாகவும் லக்னங்களில் ரிஷபம், கன்னி, துலாம், கும்பத்திற்கு யோகாதிபதி ஆகவும் விளங்குகிறாங்க. இவர்கள் தங்களுடைய பலன்களை அதிகரித்து கொள்ளவும் மற்ற ராசியினரும் லக்னத்தார்களும் அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைத்து கொள்ளவும் தவறாமல் சனிக்கிழமை நாட்களில் வழிபாடுகள் மேற்கொள்வது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழிபாடு இந்த நாளில் நான் செய்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த வகையில் சனிக்கிழமை நாட்களில் இப்படி பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம், அல்லது நம்ம வீடுகள்லேயே இருந்து கூட வழிபாடு செய்யலாம். புரட்டாசி கிழமைகளில் மட்டும்தான் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு கிடையாது. அதே போல் ஒரு சிலருக்கு அனுமனுடைய வழிபாடை தொடர்ந்து வழிபட்டுட்டு வருவாங்க. அவர்கள் சனிக்கிழமை நாட்களில் இப்படி அனுமனுடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர்றதும் நன்மைதான்.
குறிப்பிட்டு மேலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பெருமாளை ஆராதனை செய்தால் சனியினுடைய சங்கடத்தில் இருந்து அவர் காப்பார் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு நம்மளை அந்த அன்னைக்கு ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை நம்ம எவ்வளவு முறை சொல்கிறோமோ அவ்வளவு முறையும் நமக்கு நன்மையே என்று சொல்லக்கூடிய வகையில் இப்படி பெருமாளுடைய வழிபாடு அமையுது. சாதாரணமாகவே நம்ம வீடுகளில் காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியத்துவம். அந்த வகையில் விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா விரதம் இருக்கக்கூடியவங்க சனிக்கிழமை நாளில் காலையிலேயே எழுந்து நீராடி பெருமாள் படத்தின் முன்பு விளக்கேற்றி துளசி இலை சேர்த்த தீர்த்தத்தை ஒரு செம்பில் ஊற்றி படம் முன்பு வைத்து வணங்கலாம். அதை சிறிதளவு அருந்தி விரதத்தை துவங்கலாம். அன்னைக்கு நாம் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது விஷ்ணு புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், வெங்கடேச சோஸ்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் உள்ளிட்ட இவையெல்லாம் படிக்கிறது இன்னமும் நல்லது. மதிய நேரத்தில் எளிய உணவு சாப்பிடுவது சிறப்பானது. மாலையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். வசதி இருக்கிறவங்க சனிக்கிழமை நாட்களில் பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல், புளியோதரை படைத்து வழிபாடு செய்யலாம். தானமாக கூட கொடுக்கலாம். விரதம் மேற்கொண்டாங்க அப்படின்னா என்னென்ன பலன் அப்படின்னா கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். குறிப்பாக சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும், வறுமை நீங்கும், செல்வ வளம் பெருகும் என்பதெல்லாம் ஐதீகம். அதனால் நீங்களும் சனிக்கிழமை நாட்களில் இப்படி பெருமாளுடைய வழிபாடுகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் நிச்சயமாக பெருமாளுடைய அருளை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் விரதம் மேற்கொள்ளும் போது அசைவம் கண்டிப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு பார்த்தோம். அதனால் அசைவத்தை தவிர்த்து விரதம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பொதுவாக ஒரு மனிதனுக்கு கஷ்டம் வருது அப்படின்னா கிரகங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கிரக வழிபாடுகளை மேற்கொண்டால் நமக்கு எந்த கிரகம் நாம் வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா குறிப்பிட்டு எல்லா தெய்வங்களுக்கான வழிபாடுகளையும் நாம் கிரக வழிபாடுகளாக மேற்கொள்ளும்போது நமக்கு உரிய தெய்வத்தினுடைய பலனையும் பெற முடியும். நம்மளால் முடிந்தால் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கிரகத்தை வழிபாடு செய்து அவர்களுக்கான நைவேத்தியங்களை படைத்து கூட வழிபாடு செய்யலாம். அதில் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்படி முடியாத நேரத்தில் நம்ம பொதுவாக கிரகங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும்போது ஏராளமான விரத வழிபாடுகள் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம் அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. இந்த மாதம் விஷ்ணுவுக்கு உரிய வழிபாடுகளை விரதங்கள் மேற்கொண்டு அந்த மாதம் முழுவதுமே கடைபிடித்து வழிபடுவது நல்லது. பெருமாள் கோவிலுக்கு, ஆஞ்சநேயர் கோவிலுக்கு 108 திவ்ய தேசங்களிலும் சென்று வழிபடுவது விமர்சையாக நாம் கொண்டாடிட்டு வரோம். ஆனால் நம்மளால் முடிந்த வரைக்கும் அந்த மாதத்தில் செல்ல முடியல அப்படின்னா கூட மற்ற நேரத்தில் அந்த கோவில்களுக்கு சென்று வழிபடுவது, நேர்த்திக்கடன்கள் செலுத்துவது, இவையெல்லாம் நிறைய மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக பெருமாளுடைய அருளை நம்மளால் பெற முடியும். இதனால் நமக்கு மிகவும் நன்மையான பலன்களை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நெற்றியில் அந்த அன்னைக்கு திருநாமம் தரித்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. குறிப்பாக ஒரு படையல் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அறுசுவை உணவோடு வடை, பாயசம், சர்க்கரை பொங்கல் இவையெல்லாம் படைத்து எம்பெருமான வழிபாடு செய்வாங்க. அப்போது கோவிந்தா கோவிந்தா என குடும்ப உறுப்பினர்கள் முழங்கி பெருமாளை வணங்குவாங்க. மாலை வேளையில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சனிக்கிழமை நாட்களில் எப்படிப்பட்ட வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற பயனுள்ள நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.